வெற்றியாளராக வலம் வர விரும்புகிறீர்களா? அப்படியானால் உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். யார் உங்கள் மீது நம்பிக்கை கொண்டாலும், யார் உங்களை நம்ப மறுத்தாலும், உங்களை நீங்கள் நம்புங்கள். எந்த ஒரு செயலையும் துணிந்து செய்யுங்கள். பிறரை நம்பி எந்த ஒரு செயலையும் செய்ய முற்படாதீர்கள். உங்கள் ஆற்றலின் மீது, திறமையின் மீது நம்பிக்கை வைத்து உங்களை நம்பி செயல்களை முன்னெடுங்கள். எவரும் பொறுப்பெடுக்க முன்வராத கடினமான காரியங்களை துணிந்து பொறுப்பெடுங்கள். தோல்விகளை குறித்த அச்சத்தினை விடுத்து செயல்களில் 100% முழுமையாக உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் முகத்திற்கு முன்னால் தரப்படுகின்ற புகழ்ச்சியையும் முதுகிற்கு பின்னால் பேசப்படுகின்ற இகழ்ச்சிகளையும் உங்கள் சிந்தையில் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அடுத்தது என்ன என்பதை குறித்த தேடலில் எப்பொழுதும் உங்களை ஈடுபடுத்திக் கொண்டே இருங்கள். அதுவே உங்கள் சிந்தையில் ஒலித்துக் கொண்டிருக்கட்டும். பொறுமையை கடைபிடியுங்கள். எப்பொழுதும் கடமையில் கருத்தாயிருங்கள். நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அன்புடன் வணக்கம்.